வேதம் கேட்போம் மீகா நான்காம் அதிகாரம் ஆனாலும் கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்பட்டிருக்கும் எல்லா ஜாதிகளும் அதன் இடத்திற்கு ஓடி வருவார்கள் திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள் அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார் நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள் ஏனெனில் சியோனிலிருந்து வேதமும் எரிசிலைமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும் அவர் திரளான நியாயம் தீர்த்து தூரத்தில் உள்ள பலத்த ஜாதிகளை கடிந்து கொள்வார் அப்பொழுது அவர்கள் தங்கள் பட்டயங்களை மண்வெட்டிகளாகவும் தங்கள் ஈட்டிகளை அறிவாள்களாகவும் அடிப்பார்கள் ஒரு ஜாதிக்கு விரோதமாய் மறு ஜாதி பட்டயம் எடுப்பதில்லை இனி அவர்கள் யுத்தத்தை கற்பதும் இல்லை அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நெழிலும் தன் தன் அத்தி மரத்தின் நெழிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான் சேனைகளுடைய கர்த்தரின் வாய் இதை சொல்லிற்று சகல ஜனங்களும் தங்கள் தங்கள் தேவனுடைய நாமத்தை பற்றி கொண்டு நடப்பார்கள் நாங்களும் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை பற்றிக்கொண்டு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நடப்போம் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் அந்நாளிலே நான் நொண்டியானவளை சேர்த்து தள்ளுண்டவளையும் தீங்கு அனுபவித்தவளையும் கூட்டிக் கொண்டு நொண்டியானவளை மீதியான ஜனமாகவும் தூரமாய் தள்ளுண்டு போனவளை பலத்த ஜாதியாகவும் வைப்பேன் அவர்கள் பேரில் கர்த்தர் சியோன் பர்வதத்திலே இது முதல் என்றென்றைக்கும் ராஜாவா இருப்பார் மந்தையின் துருக்கமே சியோன் குமாரத்தியின் அரணே முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும் ராஜரீகம் எருசலேம் குமாரத்தின் இடத்தில் வரும் இப்போதும் நீ சத்தமிட்டு கதறுவானேன் ராஜா வானவர் உன்னிடத்தில் இல்லையோ உன் ஆலோசனைக்காரர் அழிந்து போனார்களோ பிரசவிக்கிற ஸ்திரீக்கு ஒத்த வேதனை உனக்கு உண்டாகும் சியோன் குமாரத்தியே பிரசவ ஸ்திரியை போல அம்பாயப்பட்டு வேதனைப்படு நீ இப்போது நகரத்திலிருந்து புறப்பட்டு வெளிகளில் தங்கி பாபிலோன் வரைக்கும் போவாய் அங்கே விடுவிக்கப்படுவாய் அங்கே கத்தர் உன்னை உன் சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி மீட்பார் சியோன் தீட்டுப்படுவாளாக எங்கள் கண் அவளை காண்பதாக என்று சொல்லி அநேக ஜாதியார் உனக்கு விரோதமாக கூடியிருக்கிறார்கள் ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய நினைவுகளை அறியாமலும் அவருடைய யோசனையை உணராமலும் இருக்கிறார்கள் அவர் அரிக்கட்டுகளைப் போல அவர்களை களத்திலே சேர்ப்பார் சி ஒன் குமாரத்தியே நீ எழுந்து போரடி நான் உன் கொம்புகளை இரும்பும் உன் குழம்புகளை வெண்கலமும் ஆக்குவேன் நீ அநேக ஜனங்களை நொறுக்கி போடுவாய் அவர்கள் தேடி சேர்த்ததை நீ கர்த்தருக்கென்றும் அவர்களுடைய ஆஸ்தியை பூமிக்கெல்லாம் ஆண்டவராய் இருக்கிறவருக்கென்றும் நியமிப்பாய்